உம்ரா செய்யணும் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்நாள் கனவு. அந்த இபாதத்தை முழு மன திருப்தியோட நியாயமான விலையில செய்யறதுக்கு நம்ம Pettai Tv உம்ரா சர்வீஸ். ரொம்ப லக்ஸரியான பிரீமியம் ஃபோர் ஸ்டார் ஹோட்டல்ஸ், தரமான தமிழ்நாடு உணவு, ஒவ்வொரு வேளையும் ரெண்டு வகையான உணவு வகைகள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட வரலாற்று இடங்களை நம்மளே நின்று வழிகாட்டி அந்த வரலாற்று இடங்களை பார்வையிட்டு அதுல இருந்து படிப்பினை பெற்று முழுமையான ஒரு மன திருப்தியோட பரிபூர்ணமா நம்மளுடைய உம்ரா இபாதத்துகளை நிறைவேற்றிட ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பரை உடனே கான்டாக்ட் பண்ணுங்க.
பேட்டை டிவியின் வேர்ல்டு நியூஸ். ஈரான் பற்றி எரிகிறது, காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல தான் முழுமையா நம்ம பார்க்க போறோம். ஈரான்ல இருக்கக்கூடிய ஜெனரல் அமீர் இப்போ ஒரு தகவலை பரபரப்பா வழங்கியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்க இந்த பன்னெண்டு நாள் போர், ஜூன் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடந்த பன்னெண்டு நாள் போர் இருந்துச்சுல, அதுல நாங்க பெற்ற விஷயத்தை விட கூடுதலா நாங்க பெற்றுட்டோம், அதாவது தயாரா இருக்கிறோம் வாப்பா அப்படிங்கிற மாதிரி அமீர் பேசியிருக்கிறாரு. இந்த பேச்சை கேட்டோம்னா இதெல்லாம் சரியாங்க, இதெல்லாம் எப்படிங்க பேசலாம், போருக்காக அழைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு தோணலாம். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணத்தை நம்ம சொல்ல தேவையில்லை. வால் ஸ்ட்ரீட் சேனல் என்கிற சேனல் சொல்றாங்க, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இங்க அங்க இருக்கக்கூடிய பல பயங்கரவாத குழுக்களாக சேர்ந்து ஈரான்ல பிரச்சனை பண்றதுக்காக முயற்சி செய்யறாங்க. வால் ஸ்ட்ரீட் சேனல் சொல்றாங்க, அமெரிக்கா என்ன பண்ணுதுன்னா ஈரான்ல எப்படியாவது சைபர் அட்டாக் பண்ணணும், சைபர் ட்ரூப்ஸ் அட்டாக், அதாவது என்ன பண்ணணும்னா ஆயுத அட்டாக் பண்ணணும் என்கிற தகவலை அவங்க மேற்கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு வால் ஸ்ட்ரீட் சேனல் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஆன்லைன் மூலியமா போய் நிறைய அவங்களுக்கு உதவி செஞ்சு அங்க போராட்டத்தை உண்டு பண்ணி எப்படியாவது ஆட்சியை கவிழ்த்தரணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அதனாலதான் இன்னைக்கு அமீர் இப்படிப்பட்ட ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாரு. என்னன்னா, நாங்க தயாரா இருக்கிறோம், நீ அதுக்கு தயாரா இருந்தா நாங்க தயாரா இருக்கிறோம், நாங்க அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு சொல்றது காரணம் இருக்குங்க. நீங்க பாத்தீங்கன்னா இந்த போராட்டம் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி கிராண்ட் மஹால்ல இருந்து இந்த போராட்டம் தொடங்குது, மக்களுடைய போராட்டம். காரணம் என்னன்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய ரியாலினுடைய மதிப்பு ரொம்ப விலை சரிஞ்சு போகுது. எந்த அளவுக்குன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரியால் நீங்க கொடுத்தாதான் ஒரு டாலரே வாங்க முடியும். உலக அளவுல இந்த யூஎஸ்டி, அது மட்டும் இல்லாம ஆர்எம்டில பண்ற இந்த வர்த்தகத்தை குறைக்கணும்னு பல நாடுகள் பேசினாங்க. ஈராக்கினுடைய அதிபர் கூட சதாம் ஹுசேன் முன்னாடி பேசினார்ல, அதுவெல்லாம் இப்ப நம்மளுக்கு ஞாபகம் வருது. இப்படி இந்த நான் ரியாலுடைய மதிப்பு குறைஞ்ச உடனே மக்கள் வணிகர்கள் தன்னார்வலா போராடுறாங்க. எங்களுக்கு வந்து உரிய மானியம் வேணும், பெரிய அளவுக்கு நாங்க பொருளாதாரத்தை இழப்பீட சந்திக்கிறோம். எந்த அளவுக்குன்னா அத்தியாவசிய பொருட்கள், இந்த நம்ம வழக்கத்தை சொல்ற அந்த அந்த அரிசி, பால் இதெல்லாம் வாங்குவோம்ல, அதெல்லாம் செவன்டி டூ பர்சன்டேஜ் விலை உயர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லி போராடுறாங்க. இந்த போராட்டக்காரர்கள்ல என்ன ஆகுதுன்னு சொன்னா பயங்கரவாதிகள் உள்ள வர்றாங்க. வால் ஸ்ட்ரீட் சேனல் சொன்ன மாதிரி பயங்கரவாதிகள் உள்ள வர்றாங்க. ராண்டுங்கிற பகுதியில பள்ளிவாசல போய் தாக்குறாங்க. எந்த முஸ்லீமும் எந்த ஒரு சமயத்தினுடைய வணக்க வழிபாடுடைய ஸ்தலங்களை தாக்க மாட்டாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த பகுதியில இந்த பயங்கரவாதிகள், அதாவது இஸ்ரேலுடைய கைகூலிகள், அமெரிக்காவுடைய கைகூலிகள் பள்ளிவாசல போய் அங்க போய் தாக்குறாங்க. நூத்தி ஒன்பது காவலர்கள் கொல்லப்படுறாங்க. அதற்கு எதிர்வினையாற்றுறாங்க காவலர்கள். பல பேர் உயிரிழந்து போறாங்க. இந்த எண்ணிக்கை இன்னைக்கு நீங்க பார்த்திருக்கலாம். சன் நியூஸ் கூட ரெண்டாயிரம் பேர்னு போட்டிருக்கான். உறுதியான தகவலே இல்லைன்னு சொல்லி யார் சொல்றா? ட்ரம்ப் சொல்றாரு. அம்னாஸ்டின்னு ஒரு அமைப்பு இருக்கு. எங்கெல்லாம் மனித நேய அமைப்பு, இந்த அமைப்பு எங்கெல்லாம் மக்கள் இறந்து போறாங்களோ அங்க யாரெல்லாம் இறந்து போறாங்க தகவலை சொல்றது அம்னாஸ்டி. அம்னாஸ்டி கூட இந்த தகவலை சொல்லல. இன்னைக்கு தமிழ் நியூஸ் சேனல் சொல்றாங்க ரெண்டாயிரம் பேர்னு. அது உண்மை கிடையாது. அதே சமயம் இறப்பே அங்க நகர் இல்ல அப்படின்னு நம்ம சொல்ல வரல. கண்டிப்பா ஏற்பட்டிருக்கு, எண்ணிக்கை யாருமே சொல்லல, எந்த வேர்ல்டு நியூஸும் சொல்லல அப்படிங்கிறத தகவல். இப்படி அங்க மக்கள் பாதிக்கப்பட்ட உடனே இங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா, அமீர் இப்படிப்பட்ட ஒரு தகவல் வாங்கிக்கார், நான் போருக்கா தயாரா இருக்கிறோம் அப்படிங்கிற தகவலை வாங்கியிருக்காரு. பதிலுக்கு ரஷ்யா கொந்தளிச்சு இன்னைக்கு பேசுறாங்க. கடுமையான கண்டனத்தை நாங்க அமெரிக்காவுக்கு தெரிவிக்கிறோம் அப்படின்னு ஏன் ரஷ்யா சொல்றாங்க? புரியாம தெரியாம சொல்றாங்களா? அமெரிக்காவினுடைய கைப்பாவையினர் தான் இன்னைக்கு பெரிய அளவுக்கு அங்க கலவரங்கள் ஏற்படுது, போராட்டக்காரர்களும் சேர்ந்து கலவரக்காரர்கள் வர்றாங்க, அதனால அமெரிக்காவை நாங்க கடுமையா கண்டிக்கிறோம் அப்படிங்கிற ரஷ்யா இன்னைக்கு பதிவு செய்யறாங்க. ரஷ்யா மட்டும் இல்லைங்க, ட்ரம்ப்புடைய குடியரசு கட்சியை சேர்ந்த ராண்டு தாமஸ் போன்ற என்ன சொல்றாங்கன்னா, இது உனக்கு தேவையில்லாது, உனக்கு தேவையா, ஏற்கனவே எப்ஸ்டீன் வழக்குல நீ பொம்பளைகள்கிட்ட தப்பா நடந்துகிட்ட அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை அமெரிக்கால போயிட்டு இருக்கு. அது உண்மைதான் வேற. அப்படி இருக்கையில இதெல்லாம் உனக்கு தேவையா என்று சொல்லி குடியரசு கட்சியை சேர்ந்த பல பேரு இதுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த கண்டனத்துக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. நம்ம இன்னைக்கு ஈரான்ல மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார சரிவு ஏற்பட்டிருக்கா? நிச்சயமா ஏற்பட்டிருக்கு, யாரும் மறுக்க முடியாது. அதுக்கான காரணம் யாரு? யாரு செஞ்சா? அங்கேயும் பல பேரு நம்ம இந்தியாவுல தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி அனில் குஞ்சுகள்லாம் நிறைய பேர் அங்க இருப்பாங்க போல. எதுக்காக நடக்குது, ஏன் நடக்குது, இப்படி பின்னணி என்ன அப்படிங்கிறது புரியாம இருக்கிறாங்க. ஈரான் வந்து அழகா நாடு, அங்க இருந்தா பிஸ்தா வருது, இன்னைக்கு பிஸ்தா ரேட் ஏறிடுச்சுங்க செஞ்ச காரணத்தினால. அங்க இருந்தா டேட்ஸ் வருது, அங்க இருந்தா குங்குமப்பூ வருது. நல்ல ஒரு அழகான பிரதேசம், அங்க செழுமையான பல பகுதிகள் இருக்கு. அதன் மூலியமா அவங்க கரெக்டா ரெவன்யூ அவங்களால ஈட்ட முடியும். ஆனா அந்த நாடுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல இருந்து தடை. எழுவத்தி ஒன்பதுக்கு முன்னாடி என்ன, அங்க அமெரிக்கா தன்னுடைய ஆளுங்கட்சியை வச்சு ஆட்டையை போட்டுக்கிட்டு இருந்தான், தன்னுடைய கைப்பாவையை வச்சு ஆட்டையை போட்டுக்கிட்டு இருந்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் ஆயத்துல்லாக்களுடைய ஆட்சிகள் வருது. வந்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, எண்ணெயை வந்து நான் இப்படி நீ எடுக்கிறத நான் ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லி அவங்க போர்க்கொடி உயர்த்துறாங்க. இஸ்ரேலுக்கு எதிராக அவங்க நிக்கிறாங்க. இஸ்ரேலுடைய கொடிய கொலைகளை கண்டிச்சு எதிர்த்து நிக்கிறாங்க. எதிர்த்து நின்றா தொடர்ந்து அவங்களுக்கு தடை. பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல பன்னிரெண்டு மில்லியன் டாலர், அப்ப எழுபத்தி ஒன்பதுல பன்னிரெண்டு மில்லியன் டாலர் அளவுக்கு அவங்களுக்கு தடை போடப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு கிளின்டனுடைய ஆட்சி காலம். கிளின்டன் என்ன சொல்றான்னா, அமெரிக்கால இருக்க பல பேர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஈரான்ல எண்ணெய் நிறுவனத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஹைபால, இஸ்ரேலுடைய ஹைபால நம்ம அதானி எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்கிறானோ அதே மாதிரி பல இடங்கள்ல இந்த மாதிரி அமெரிக்க முதலீட்டாளர்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதை கிளின்டன் தடை செய்யறாரு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி ஆறுல ஐநா தடை போடுது. இப்படி பல தடைகளை அனுபவிச்சதுனால நாட்டினுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புக்குள்ளாகுது. பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டாங்க. என்ன உள்ளாகுதுங்கிறத அப்படி சொல்லக்கூடாது, உள்ளாக்கப்படுறாங்க. யாருனால? அமெரிக்காவனால உள்ளாக்கப்படுறாங்க. ஆனா அந்த மக்களுக்கு இன்னைக்கு மடையை மாற்றி இன்னைக்கு அமெரிக்காக்காரன் அது இல்லை இது இல்ல போராடுங்க, ட்ரம்ப் சொல்றாரு போராடுங்க, அரசு நிறுவனம் கண்டு கைப்பற்றுங்க. டேய், டெல் அவிவ்ல எத்தனை பேர் போராடினாங்க? ஹாஸ்டேஜ் விடுதலை பண்ண போராடினாங்களா இல்லையா? நெத்தன்யாவுக்கு எதிராக அவரும் ஒரு பொண்டாட்டி சாராவும் பதினேழு கோடி ரூபாய்க்கு சாராய பாட்டிலும் பீடியும் வாங்கி குடிச்சாங்க. நாட்டுல பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு இது கொடுக்கறதுக்காக, அவங்களுக்கு அரசு பொறுப்பு கொடுக்கறதுக்காக, அரசுடைய கஜானா பொருள் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி பதினேழு கோடி ரூபாய்க்கு சாராய பாட்டில் குடிச்சாங்க மக்கள் போராடினாங்கல்ல. அப்ப இப்படி சொன்னாரா ட்ரம்ப்? சொல்லவே இல்லை. ஆனா இந்த விஷயத்துக்கு மக்களை போராடுறத தூண்டி விடுறாரு. தூண்டல, கொலைகளை செய்யுங்க, சண்டை போடுங்க, அட்டிங்க அப்படின்னு தூண்டி விட்டுக்கிட்டு தனக்கு நோபல் பரிசு வேணும்னு வெக்கம் இல்லாம கேட்டுக்கிற ஒரு ஆளை நம்மளால பார்க்க முடியுது. இந்த பொருளாதார சரிவுக்கு மிக காரணமே யாருன்னு சொன்னா அமெரிக்கா தான். இதுக்கிடையில இந்த பொருளாதார சரிவை சரி செய்யறதுக்காக அந்த நாட்டினுடைய அரசாங்கம் என்ன சொல்றாங்க, மசூத் பெசெஷ்கியான் என்ன பண்றான்னா நாட்டினுடைய அதிபர் அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல நாங்க பொருளாதாரத்தை சரி செய்யறதுக்காக எல்லாத்தையும் நாங்க ஈடுபடுறோம், எல்லாத்தோடையும் நாங்க பேச்சுவார்த்தையை மேற்கொள்றோம். ஆனா அமெரிக்காவிலும் இஸ்ரேலாலும் என்ன பண்ணப்படுதுன்னு சொன்னா பயங்கரவாதிகள் உள்ள வர்றாங்க, இது கவனமா இருங்க போராட்டக்காரர்களே அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அறிவுரைய சொல்லியிருக்கிறாரு. இதை அவர் மட்டும் சொல்ல, வால் ஸ்ட்ரீட் சேனல் சொல்றாங்க, பல நியூஸ் சேனல் வந்து இந்த செய்தியை உண்மைப்படுத்துறாங்க. ஏன் ராய்டர்ஸ் இந்த செய்தியை உண்மைப்படுத்தி இருக்காங்க. அதனாலதான் பல நாடுகள் இதை கண்டிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சு கொள்ள முடியுது. இன்னைக்கு அமெரிக்கக்காரனுடைய தூண்டுதல் பேர்ல பஹ்லாவின்னு ஒருத்தவர், இவர் யாருன்னு சொன்னா ஈரான்ல முன்னாடி இருந்து நாடு கடத்தப்பட்டவர். இவர் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆதரவா செயல்படுறார். இன்ன வரைக்கும் கூட காசாவுல மக்கள் பல பேர் இறந்துகிட்டு இருக்கப்ப கூட இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவிச்சவர்ல இவர் ஒருவர். இஸ்ரேல் நாடு உருவானப்ப பல முஸ்லீம் நாடுகள், உண்மையான செய்தி, பல முஸ்லீம் நாடுகள் இஸ்ரேல் அங்கீகரிச்சாங்க. அதுல முதன்மையான நாடு யாருன்னு பாத்தீங்கன்னா துருக்கி. அப்ப இருந்து துருக்கியினுடைய ஆட்சியாளர்கள் அங்கீகரிச்சாங்க. அதுக்கு அப்புறம் அங்கீகரிச்ச யாருன்னு சொன்னா இந்த பஹ்லாவி. இந்த பஹ்லாவி தான் ஈரான்ல இருக்கக்கூடிய மக்களை தூண்டி விடுறாரு, சண்டை போடுங்க அடிங்க அப்படின்னு தூண்டி விடுறாரு. பஹ்லாவியை எப்படியாவது அமெரிக்கா கொண்டு போய் அங்க மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றம் செஞ்சு அங்க எப்படி எண்ணெய் நிறுவனங்கள் வந்து கொள்ளையடிக்கலாம், அந்த வளங்களை எப்படி கொள்ளையடிக்கலாம் அப்படிங்கிற முயற்சியில தான் இவங்க ஈடுபட்டு இருக்காங்க. இது இவன் பஹ்லாவி மட்டும் இல்ல, ஏலன் மாஸ்க்னு உங்களுக்கு ஒருத்தவன தெரியும். அவன் பாத்தீங்கன்னு சொன்னா எக்ஸ் தளத்தை வச்சிருக்கிறான். அது மட்டும் இல்லாம ஸ்பேஸ் எக்ஸ்ன்னு சொல்லிட்டு பல நிறுவனங்கள் வச்சிருக்கிறான்.
அது மட்டும் இல்லாம ஆயுதங்களை தயாரிக்கிறதுல இவன் மிகப்பெரிய அளவுக்கு ஆயுதங்களை தயாரிச்சு அதன் மூலியமா ரெவன்யூ விட்டுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கறதான் உண்மையான செய்தி. அவன் இன்னைக்கு என்னன்னு சொன்னா ஈரானோடு சண்டை போட்டு ஈரானுடைய முன்னாடி, அதாவது ஷாவுடைய ஆட்சி காலத்தில் இருந்த கொடியை இப்ப கொண்டு வரான். கொண்டு வந்து நாங்க ஈரானுடைய கொடியை மாத்துறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஈரானுக்கு எதிராக பல மக்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்குரிய பின்னணி காரணம் என்னன்னு சொன்னா அந்த நாட்டுல எப்படியாவது ஆட்சி அகற்றணும்னு சொல்லி. அதே சமயம் ஈரான் எப்படியெல்லாம் செயல்பட்டாங்க, இந்த இங்க இருக்கக்கூடிய ஈரானை கொள்கை ரீதியா கண்டிப்பா நம்ம ஆதரிக்கல. அதே சமயம் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு அப்புறம் எழுபத்தி ஒன்பதுல இருந்து பிரச்சனையை சந்திக்கிறாங்க. வலுப்பு நோய் இருக்குல்ல, இந்த பிக்ஸ் எல்லாம் வந்தா அதனுடைய மருந்துகள் முன்னூறு பர்சன்டேஜ் அங்க ரேட்டு கூட. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மட்டும் இவங்க போட்ட பொருளாதார தடையில உலகம் முழுவதும் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க போட்ட பொருளாதார தடையில இறந்து போனவங்க எட்டு லட்சம் பேர். அதே சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எல்லா நாடுகள்லயும் இங்க பொருளாதார தடை போட்டதுல இறந்து போன மக்களுடைய எண்ணிக்கை அல் ஜசீரா செய்தியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க, முப்பத்தெட்டு மில்லியன் மக்கள் இறந்து போயிருக்கிறாங்க. இப்படி மக்களை கொண்டுட்டு இவங்க இன்னைக்கு பஹ்லாவியை வச்சும் ஏலன் மஸ்கை வச்சும் எப்படியாவது ஆட்சி செய்யணும்னு அங்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஈரான் இவ்வளவு பொருளாதார தடைக்கு மத்தியில தாங்க கஸ்ஸா மக்களுக்கு ஆதரவா அங்க கஸ்ஸாவோட மக்கள் பாதிக்கப்படும் போது அவர்கள் குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத இந்த சமயத்துல நம்ம மக்களுக்கு சொல்ல ரொம்ப நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். அதாவது கஸ்ஸா மக்கள் ஒவ்வொரு முறை பாதிக்கப்படுறப்போ அவங்க கூட நாங்க நிக்கிறோம்னு சொன்னது ஈரானுடைய அங்க ஆட்சியாளர் இருந்தார்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அப்ப ஈரான்ல பிரச்சனையே நடக்கலையா, அங்க யாரும் இறந்தே போகலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி எல்லாம் கிடையாதுங்க. நிச்சயமா அங்க மக்கள் இறந்து போயிருக்காங்க. அதனுடைய அந்த டேட்டாவை அங்க வந்து நம்ம சொல்ல முடியாது. அங்க இருக்கக்கூடிய அல் ஜசீரானுடைய நிறுவனர் தேஹாடி என்ன சொல்றாருன்னு சொன்னா, இங்க ஒரு பயங்கரமான சூழல் நிலவுது, இங்க யார் இறந்து போயிருக்காங்க, எவ்வளவு எண்ணிக்கை இருக்கு அப்படிங்கிறத எங்களால சொல்ல முடியாது அப்படின்னு அவர் சொல்றாரு. நிச்சயமா அமெரிக்க காரனோ இஸ்ரேல் காரனோ எந்த செய்தி இதை பத்தி சொல்லக்கூடாது. இதுல இன்னொரு செய்தி கூடுதலா, இந்த நெத்தனியா இருக்கானே குரங்கு, அந்த குரங்கு இன்ன வரைக்கும் வாயை திறக்காம இருக்கிறான். நீங்க நல்லா கவனிக்கணும், பெரிய அளவுக்கு இந்த குரங்கு வாயை திறந்திருக்கும். வாயை திறக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இவனுடைய மொசாட்டினுடைய உளவாளிகள் ஈரான்ல செயல்பட்டு மக்களுக்கு எதிராக செயல்பட்டு பல பேரை கொன்றிருக்காங்க. காவல்துறை அதிகாரி உட்பட பொதுமக்களை இவர்கள் கொன்றிருப்பார்கள். கடந்த காலம் அப்படித்தானே கொன்றிருக்காங்க. டெஹ்ரான்ல வச்சு இஸ்மாயில் ஹானியாவை ஹோட்டல்ல கொண்டாங்கல்ல, ஈரான்ல அங்க இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட கார்ல போயிட்டு போய் சுட்டு கொண்டாங்கல்ல. இவங்களுக்கெல்லாம் பெரிய விஷயம் இல்ல, இப்படிப்பட்ட வேலையை இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஆய்வாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்துல வழக்கம் போல இந்த பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு நிலையை கையாளுவாங்க, நாங்க கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்னு. கசால மக்கள் கொத்து கொத்தா செத்துக்கிட்டு இருக்கும்போது வாயே திறக்காத இவங்க வாயை திறந்தாங்க, தேவைக்கேற்ப வாயை திறக்கல, உடனே இது கொண்டாங்க. உடனே தூதர்களை அழைச்சு எப்படின்னா ஈரானுடைய தூதர், பிரான்சுடைய ஈரான் தூதர், அதே மாதிரி ஜெர்மனி ஈரானுடைய தூதர் எல்லாத்தையும் அழைத்து நாங்க இதை கண்டிக்கிறோம், மக்களுக்கு எதிராக நீங்க வந்து எவ்வளவு பெரிய க இதை நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க, தாக்கல் நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்குது. அவங்களுடைய உள்நோக்கத்தை காட்டுது. அதே சமயம் அங்க பாதிப்பே நடைபெற நம்ம சொல்லல, அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்லணும்னு சொல்றேன். அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்லியிருக்காங்களா? சொல்லியிருக்காங்க. செரீன் அப்படின்னு சொல்லி நோபல் பரிசு பெற்ற ஒரு பெண்மணி சொல்றாங்க, இங்க சமூக வலைதளங்கள் அதாவது நெட்டு பயன்பாடு இல்ல, அதனால என்ன நடக்குதுன்னே தெரியல, கலவரக்காரங்க வந்துடுறாங்க, போராட்டக்காரர்கள் போராடிட்டு இருக்காங்க, கலவரக்காரர் உள்ள நுழைஞ்சு என்ன செய்யறாங்கன்னே தெரியல. நெட்டுடைய பயன்பாடு இருந்தாதான் பொது சமூகத்துக்கு என்ன நடக்குங்கிறதை தெரியப்படுத்த முடியும். பல பேர் இங்க உயர்ந்திருக்காங்க, அதோட எண்ணிக்கையை சொல்ல முடியல. அரசாங்க தஸ்னீம்ங்கிற அரசாங்கத்துடைய செய்தி சொன்னாதான் முடியும் அப்படிங்கிற செய்தி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே சமயம் அங்க இருக்கக்கூடிய ஈரானியர்கள் அனைவருமே அமெரிக்காவிற்கு ஆதரவான கிடையாது என்பது மக்கள் புரிஞ்சுக்கணும். இதுக்காக ஒரு ஆதாரத்தை நம்ம சொல்லலாம். டெஹ்ரான்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது நவம்பர்ல நடந்த ஆர்ப்பாட்டத்துல டெஹ்ரான்ல அமெரிக்காவுடைய தூதர் இருந்துச்சு. உள்ள போய் செருப்பை கட்டி அடிச்சு எங்களுடைய எண்ணெய் நிறுவனம் ஆட்டையை போட்டுட்டு இருக்கீங்களான்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளை இதே டெஹ்ரானுடைய மாணவர்கள் கைது செய்து வச்சிருக்காங்கன்னு தான் உண்மையான வரலாறு. இது அமெரிக்காவுக்கு எதிராக பல மக்கள் அங்க திரும்பி போராடிக்கிட்டு இருக்காங்கிறது இன்னொரு ஒரு பக்கம் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய செய்திகள்ல ஒன்றா இருக்குது. இது மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு லைக் செஞ்சுட்டு அதிகமான நபருக்கு ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட். தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி நூறு சதவீதம் ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.